Welcome friends. இப்போ வந்து ஒரு நியூ பிளான் 665 sqft உள்ள பிளான் இது. முதல்ல பார்த்தீங்கன்னா வரண்டா 11.5க்கு 5. வரண்டாலேருந்து இந்த சைடில் வந்து ஸ்டேர் கேஸ் 14.75க்கு 6.5 அடி போட்டு ஸ்டேர் கேஸ் இருக்குது வீட்டுக்கு வெளியில். வரண்டாலேருந்து லிவிங் 10க்கு 16.75. லிவிங்லேருந்து டைனிங் 12.75க்கு 9. டைனிங்லேருந்து பெட்ரூம் 12க்கு 9. அப்புறம் டைனிங்லேருந்து கிச்சன் 12க்கு 7. டைனிங்லேருந்து பின்னாடி போகிறதுக்கு பேசேஜு, பேக்யார்டுக்கு போகிறதுக்கு டோரும் இருக்குது. பாத்ரூம் 5க்கு 4 தனியாக இருக்குது. டாய்லெட் 5க்கு 3 போட்டு அது தனியாக இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து அவுட்டர் டு அவுட்டர் வால் வந்து 25 அடி. சைடில் வந்து டாய்லெட்லேருந்து பெட்ரூம் வரைக்கும் உண்டான வால் வந்து 31 அடி இருக்குது. வரண்டா எக்ஸ்ட்ராவாக 5 அடி ப்ரொஜெக்ஷன். இதுதான் நம்ம அந்த பிளானில் பார்க்குறோம். அப்புறம் இந்த பிளானுக்கு உண்டான எலிவேஷன், இந்த பிளானுக்கு உண்டான எலிவேஷன் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். வரண்டாக்கு சைடில் அந்த மாடிப்படி ஸ்டேர்கேஸ் இருந்தது. அது ஏறி மேலே போகிற மாதிரி கொஞ்சம் மழை பெஞ்சால் நம்ம கவர் பண்ணுற மாதிரி அந்த ஸ்டேர்கேஸோட டிசைன் இருக்குது. எலிவேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கார் நிற்கிறது பக்கத்தில் ஒரு விண்டோ போட்டிருக்காங்க. அந்த விண்டோவும் ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அந்த நேமாக அந்த பெட்ரூமில் வரக்கூடிய விண்டோ ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு அது நல்ல ஒரு லுக்காக இருக்குது. கேட்டு 2 கேட்டாக இருக்குது. அந்த கார் போகிறதுக்கு பெரிய கேட்டும், நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு காம்பவுண்டில் சின்ன விக்கெட் கேட்டும் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து கலருமே நல்லா இது பண்ணியிருக்காங்க. அந்த விண்டோ ஹைட்டுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்து நல்லா ஒயிட் கலர் கொடுத்துட்டு மேலே பேரப்பட்டு வால்லையும் அதே ஒயிட் வர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த ஆங்கிள்லேருந்து பார்த்தாலும் வீட்டை சுற்றி கொஞ்சம் குரோட்டன்ஸ்லாம் இருக்க மாதிரி போட்டு அந்த கார்லாம் காமிச்சு காம்பவுண்ட் வால்லாம் போட்டு நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு.
அப்புறம் இதில் வந்து அந்த காம்பவுண்டு வால்லே வந்து அந்த ஸ்டோன்ஸ் மாதிரியான பேட்டர்னில் அந்த டிசைன் இருக்க மாதிரி காம்பவுண்ட் வாலும் நல்லாயிருக்கு லுக்காக எலிவேஷனுக்கு. அதில் வந்து கிரில் இடையில இடையில வச்சுருக்காங்க. அந்த காம்பவுண்ட் வால்லே இடையில வந்து கேப் விட்டு கிரில் வச்சு அது இன்னும் கொஞ்சம் லுக்காக இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. மேலேயும் அதே மாதிரியான கிரில் வந்து ஃப்ரண்டில் மட்டும் அந்த பேரப்பட்டு வால் கட்டுறதுக்கு பதிலாக அந்த கிரில்லை ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அந்த வராண்டா பக்கம் ரெண்டு பில்லர் மாதிரி போட்டு அதான் வராண்டா வந்து சப்போர்ட் பண்ணுது அந்த பகுதியை. இந்த ஸ்டேர்கேஸ் ஏறி அப்படி போகிறது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த ஃப்ளைட் வந்து இப்படி ஏறி லேண்டிங் ஆகி திருப்பி மேலே டெரஸ்க்கு போகிற மாதிரி அதுவும் இதில் காட்டியிருக்குது. இங்கேருந்து பார்த்தாலும் அந்த வியூவில் வந்து காம்பவுண்டரில் திருப்பி அந்த கிரில் டிசைன், அந்த காரு, அந்த பெரிய விண்டோ, அந்த விண்டோ ரொம்பவே நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த பெட்ரூமுக்கு ஆர்ச் டைப்பில் போட்டு நல்ல சீலிங் வரைக்குமே அந்த 10 அடி உயரத்துக்குமே அந்த விண்டோவை பெருசாக ஆக்கியிருக்காங்க. நல்லா கிளாஸ் எல்லாம் போட்டு பேனல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது இது. சேனல் பார்க்குறவங்க, subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.